அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம alibaba நாற்பது திருடர்கள் கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்ன நடந்துன்னு பாருங்களேன். alibaba என்ன பண்ண, வேகமா அந்த குகைக்கு போனானா. அப்ப அண்ணனோட உடலை பார்த்து, அண்ணா நீ இவ்வளோ பேராசைப்பட்டதுனால இந்த மாதிரி உயிரிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த உடலை பார்த்து ஒன்று கதறி அழுதுருக்கான். அழுதுட்டு அவன் கொண்டு வந்த கோணி பையில இருந்த தங்க நாணயத்தெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு அந்த காசிமோட உடலையும் மூட்டை கட்டி எடுத்து கழுதை மேலே வச்சு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டானான். வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே காசிமோட மனைவி என்ன பண்ணா, அந்த மூட்டையை பார்த்துட்டு எங்க காசிம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே alibaba சொன்னாராம், அண்ணன் வந்து இறந்துட்டாரு, இந்த மாதிரி அந்த கொள்ளையர்கள் வந்து அண்ணனை ரெண்டு துண்டா வெட்டி போட்டாங்க, அதனால நான் அந்த உடலை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே காசிமோட மனைவி அந்த உடலை பார்த்து கதறி கதறி அழுதுருக்கா. காசிமோட வீட்டு வேலைக்கார பொண்ணு வந்து மார்க்கியானா, அவ வந்து புத்தி கூர்மை உடையவள். சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாப்புல அவ வந்து எதையும் திறமையா செய்வாளாம். அவளை கூப்பிட்டு என்ன பண்ணா, கொள்ளையர்கள்லாம் வந்து காசிமோட உடலை ரெண்டா வெட்டி போட்டாங்க, அவரை வந்து நம்ம நல்ல முறையில் அடக்கம் செய்யணும், அதுக்கான ஏற்பாடெல்லாம் நீ தான் வந்து திறமையா செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு அந்த வேலைக்கார பொண்ணு என்ன பண்ணாங்க, ஒத்துக்கிட்டாங்களாம். அதுக்கான ஏற்பாடெல்லாம் எப்படி செய்யணுங்கிறத alibaba வந்து ஒரு யோசனை சொன்னாராம். என்னன்னா, உன்னுடைய முதலாளிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நீ போய் மருந்து கடையில் மருந்து வாங்கிட்டு வா, இது மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் இந்த காசிமோட உடலை பாதுகாக்கிற மாதிரி ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி வையி அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணாங்களாம், என்னோட முதலாளிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி மார்க்கியானா போய் மருந்து கடையில் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களாம். அடுத்த நாள் என்ன பண்ணாங்களாம், என்னோட முதலாளிக்கு இந்த மருந்து வந்து கேட்கல, அதனால இன்னும் உடம்பு மோசமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு அடுத்த நாள் காசிம் வந்து இறந்துட்ட மாதிரி எல்லாரும் ஏற்பாடு பண்ணி காசிமோட மனைவியும் அழுது புலம்பி ஊரையே நம்ப வச்சாங்களாம். அதே மாதிரி செஞ்சோன்னே நிஜமாதான் காசிம் இறந்து போயிட்டார் போல இருக்கு அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாருமே நம்புனாங்க. ஆனால் அதற்கிடையில என்ன பண்ணாங்க, மார்க்கியானா வந்து தனித்தனியாக இருந்த காசிமோட உடலை வந்து ஒன்று சேர்த்து நம்ம வந்து அதை அடக்கம் செய்யணும் அப்படின்னு நினச்சதுனால ஒரு தையல்காரரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மார்க்கியானா வந்து அவங்க ஊரில் ஒரு வயசான தையல்காரர் இருந்தாராம். அவரை போய் கூப்பிட போனாங்களாம். அவர் வந்து என்ன பண்ணாராம், பணத்தையும் தப்பாராம், பணத்துக்கு போத்துற துணியையும் தப்பாராம். அவர் வந்து அதில் திறமையாக இருக்கிறதுனால அவரை போய் கூப்பிட போனப்ப அவர் சொன்னாராம், என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இந்த வேலைக்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்காக மார்க்கியானா என்ன பண்ணாங்களாம், உனக்கு நான் தங்க நாணயம்லாம் கொடுக்குறேன், நீ வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சு கொடு, அவர் வந்து என்னுடைய முதலாளி, அவருக்காக நான் விசுவாசமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரின்னு என்ன பண்ணாராம், அந்த தையல்காரரும் வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாராம். அதுக்கப்புறம் வந்து உடம்ப பார்த்தோன்னே அந்த தையல்காரருக்கு வந்து தன்னுடைய வீட்டு அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய கண்ணை வந்து ஒரு கருப்பு துணி வச்சு கட்டி அழைச்சிட்டு வந்தாங்களாம் மார்க்கியானா. வந்து வீட்டுக்குள்ளார வந்தோடனே காசிமோட உடலை காமிச்சாங்களாம். காமிச்சோடனே அந்த தையல்காரரு, ஐயோ இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பயந்து போய் நான் இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு பயந்து போயிட்டாராம். அதுக்காக இன்னும் நான் நா தங்க நாணயம்னா நான் அதிகமாக தரேன், நீ எப்படியாவது செஞ்சு கொடுத்துதே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு அதுக்கு ஒத்துக்கிட்டு இந்த தையல்காரர் என்ன பண்ணாராம், அவரோட உடலை தச்சாராம். திரும்பவும் அந்த தையல்காரரை கண்ணை வந்து கட்டி வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாங்களாம். விட்டுட்டு நீ அடுத்த நாள் வரும்பொழுது காசிமுடைய உடலை மூடுறதுக்கான துணியை தச்சு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு வீட்டில் போய் எடுத்துட்டு வந்தாராம். வந்து அதே மாதிரியே செஞ்சு அவரை வந்து நல்லபடியாக அடக்கம் செஞ்சிட்டாங்களாம். இதுக்கிடையில கொள்ளைக்கூட்டத்தோட தலைவன் வந்து ரெண்டு பேரை நியமிச்சானாம். ஊருக்குள்ளார போய் பார்த்துட்டு வாங்க, யாராவது இறந்து போயிருக்காங்களான்னு போய் விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள அனுப்புனானா. நம்ம குகையில இருந்த காசிமோட உடலை யார் எடுத்துட்டு போனது அப்படிங்கிறது இந்த கொள்ளை கூட்டத்தோட தலைவனுக்கு ஒரே சந்தேகமாகவே இருந்துதான். அதனாலதான் இந்த மாதிரி விசாரிக்க ஏற்பாடு பண்ணாராம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.